கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை நோக்கி ஒரு நபர் மன்றாடும் போது கர்த்தர் அந்த நபருக்காக தேவ தூதனை அனுப்பி அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எந்த காரியத்தை குறித்தாகிலும் சரி, நீங்கள் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறவர்களாக காணப்படுங்கள். அல்லேலூயா. இங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நோக்கி மன்றாடும் போது கர்த்தர் தூதர்களை அனுப்பி நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட உபத்திரவத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாதியில் இருந்தாலும் சரி, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரை நோக்கி நீங்கள் மன்றாடும் போது கர்த்தர் உங்கள் மன்றாட்டின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுக்காக தூதர்களை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தூதர்களை அனுப்பி உங்களை விடுவிக்கிற தேவன் அவர். தூதர்களை அனுப்பி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். தூதர்களை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்கிற தேவன் அவர். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தரை நோக்கி நாம் மன்றாடும் போது கர்த்தர் நம்முடைய மன்றாட்டுக்கு செவி கொடுத்து தூதர்களை அனுப்பி நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். தூதர்களை அனுப்பி நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். தூதர்களை அனுப்பி நம்முடைய சிறையிருப்பிலிருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி மன்றாடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மன்றாடுகிற ஒரு பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மன்றாடி ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மன்றாடி அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மன்றாடி அவரை நோக்கி கதறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை நோக்கி மன்றாடும் போது கர்த்தர் நம்முடைய மன்றாட்டின் சத்தத்தை கேட்டு தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டு தேவ தூதர்களை நமக்காக அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியையும் ஜெயத்தையும் விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா விதமான சிறையிருப்பிலிருந்து, எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து, எல்லா விதமான நெருக்கங்களிலிருந்து, எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து ஆசீர்வதித்து பரம கானானுக்கு கொண்டு செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற கிருபைகளை கொடுத்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறவர்களாக உங்கள் வாழ்க்கை காணப்படட்டும். கர்த்தரை நோக்கி மன்றாடுகிற ஒரு விசேஷித்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரை நோக்கி மன்றாடுகிற ஒரு விசேஷித்த கிருபைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மன்றாடுகிற ஒரு காரியம் காணப்படட்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். என்ன தேவையா இருந்தாலும் சரி, நாம் கர்த்தரை நோக்கி மன்றாடும் போது கர்த்தர் தேவ தூதர்களை அனுப்பி நம்மை விடுவித்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனை, இந்த நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளுமை நோக்கி மன்றாடுகிற கிருபைகளை தாரும். நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடி ஜெபித்து உம்முடைய தூதர்களுடைய உதவியை பெற்று ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.